மண் ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயிலுக்காக வேண்டி ஒரு நிதி உதவியை கேட்டு நாங்கள் நாடி நிற்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மேன்மைகோள் சைவ நிதி விளங்குக உலகமெல்லாம். எங்கள் மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஆலயமானது மண் சித்தி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயமானது இப்படி ஒரு நிலைமை கிடப்பது உங்களுக்கு நன்றாக இருக்கின்றதா என்று பார்த்து இதுக்குரிய காரணகர்த்தாக்களை கண்டு எங்களுக்கு இந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். நன்றி. வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு மண் ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயிலுக்காக வேண்டி ஒரு நிதி உதவியை கேட்டு நாங்கள் நாடி நிற்கின்றோம். என்று கேட்டால் இந்த வேலை வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 4 வருடங்கள் ஆகியும் இன்னும் வந்து முடிவடையில்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கட்டடங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த என்ன காரணம்னு கேட்டால் அப்போ வந்து எங்களோட அந்த பொருளாதார அடிப்படையில் வந்து விலை ஏற்றத்தாலையும் தாழ்த்தாலையும் நாங்கள் அந்த கட்டடத்தை மென்மேலும் கொண்டு வரலாம் போயிட்டுது. இப்போ என்னென்னு கேட்டால் நாங்கள் அப்போ வந்து நாங்கள் 20 லட்சம் ரூபாய்க்கு அடிக்கப்பட்ட கட்டடத்தின் இதுவை வந்து இப்போ 60 லட்சமாக மாறிட்டுது. ஆகையினால எங்களுக்கு அந்த நிதி உதவி வந்து பற்றாக்குறையாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களும் எங்கள் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் ஷேர் பண்ணால் தான் இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். ஏன்னா எங்களோட கோயில் வந்து எவ்வளோ காலமாக இப்படியே கிடக்குது. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நான் பிறந்த காலத்துலேருந்து இந்த கோயிலை பார்த்துட்டு வரேன். இப்படி மென்மேலுமாக இருந்த கோயில் இப்போ வந்து பின்தங்கிய நிலையில் கிடக்குது. இந்த கோயிலுக்காக வேண்டி நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னு கேட்டால் எப்படியாவது நிதி உதவியை திரட்டுறதுக்காக வேண்டி இந்த கோயிலை மென்மேலும் வளர வைக்கிறதுக்காக வேண்டியும், பெரிய ஒரு கோயில் இது, முதல் இது பெரிய ஒரு கோயிலாக இருந்தது, இப்போ மென்மேலும் வளர வைக்கிறதுக்காக வேண்டியும் எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேணும். அனைத்து உள்ளங்களையும் நான் வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
நான் விஷ்ணுகரன், மன்னார் உப்புக்குளம் ஸ்ரீ சித்திவிநாயகர் ஆலயத்தினுடைய நம்பிக்கை பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறேன். எங்களுடைய இந்த ஆலயமானது கடந்த 4 வருடத்துக்கு மேற்பட்ட காலமாக பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு கட்டிட வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது நீங்கள் பார்வையிட்டு கொடுக்கின்ற நிலையிலே தற்பொழுது இருக்கின்றது. நாட்டிலே ஏற்பட்ட கோவிட்-19 காரணமாகவும் அதன் பிறகு ஏற்பட்ட நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சி காரணமாகவும் எங்களுடைய இந்த கட்டுமான பணியானது அங்கங்கே இடையிடையே நிறுத்தப்பட்டு பல அசௌகரியங்களுக்கு மத்தியிலும் தொடர்ச்சியான சில வேலைப்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. இவ்வேலைப்பாட்டினை வெகு விரைவிலே நிறைவடைந்து எம்பெருமானை மூலாலயத்திலே பிரதிஷ்டை செய்ய வேண்டிய தேவைப்பாடு மன்னார் வாழ் இந்துக்களுக்கும் ஈழம் வாழ் இந்துக்களுக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான கடப்பாடாக இருக்கின்றது. எனவே இந்த காணொளியை பார்வையிட்டு கொண்டிருக்கின்ற மக்கள் தயவு செய்து இந்த ஆலயத்தினை மீண்டும் கட்டுமான பணியை நிறைவு செய்வதற்கும் இந்த மகா கும்பாபிஷேகத்தை அனைவரும் கண்கூடாக பார்த்து எம்பெருமானுடைய இஷ்ட சித்திகளை பெற்றுய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு இந்த ஆலயத்துக்கு தங்களுடைய நிதி பங்களிப்பினையும் உடல் உள ரீதியான அனைத்து பங்களிப்பினையும் செய்து இந்த ஆலயத்தை வளர்ச்சி பாதையிலே இட்டு செல்ல வேண்டி நிற்கின்றோம். இது தொடர்பான மேலதிக தொடர்புகளுக்கு நம்முடைய ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளலாம்.
என்னுடைய தொலைபேசி இலக்கம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த தொலைபேசி வாயிலாகவும் தொடர்பு கொண்டு இது தொடர்பான முழு தகவல்களையும், இது தொடர்பான கட்டுமான பெறுமதி போடப்பட்ட எஸ்டிமேட்டையும் நாங்கள் சமர்ப்பிப்போம். அதன் கூடாக நீங்கள் அதனை கருத்திலே கொண்டு ஆலயத்தினுடைய வங்கி கணக்கு தங்களுக்கு வழங்கப்படும். அந்த வங்கி கணக்கிலே நேரடியாகவும் வைப்பிலிடலாம் என்பதனை தெரியப்படுத்தி கொண்டு வெகு விரைவிலே மகா கும்பாபிஷேகம் ஒன்றை நிகழ்த்துவதற்கு அனைவரும் பங்களிப்பு செய்யும்படி வேண்டி நிற்கின்றோம். நன்றி.